கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தெரியும், எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. எஸ்எஸ் கூடயும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ் வந்து நமக்கு இன்றைக்கி 493வது குழுக்கள் போயிட்டுருக்கு இல்லையா? 493வது குழுக்கள் தான் எஸ்எஸ் கம்பெனியோட போயிட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ட்ரையல் நம்பர் என்னவோ அது பேஸை வச்சு ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர், ட்ரையல் நம்பர் இதெல்லாம் பேஸை வச்சு தான் ஆடுவாங்க. பட் அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதே வந்து உங்களுக்கு அதே போல் நமக்கு இந்த எஸ்எஸ் கம்பெனி போன மாதம் நமக்கு போன வாரம் என்னென்ன நம்பர்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா நமக்கு இன்னும் கூட ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன வாரம் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நமக்கு எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பராக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 693ன்னு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு போன மாதம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் வந்து 740 அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 137, 137, அதே மாதிரி 782. இதெல்லாம் உங்கள் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? அதே மாதிரி 612, 612ங்கிறது நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் கொடுக்கப்பட்ட நம்பர். இந்த மாதத்தில் ஒரே ஒரு ரிசல்ட் மட்டும் தான் யார் அடிக்கிறாங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனி அடிக்கிறாங்க. அவங்க ஆடினதில் நமக்கு 612 அப்படிங்கிற நம்பரை அடிக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நேற்று கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியாமல் போச்சு, சரிங்களா? கொஞ்சம் உடம்பு ரெக்கவர் ஆகட்டும். ஏன்னா கொஞ்சம் மழையை நனைஞ்சிட்டேன், அதனால் கொஞ்சம் காய்ச்சல் அதிகமாகிடுச்சு, சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஏன்னா நேற்று வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அடித்தாங்க, 253ன்னு அடித்தாங்க. இதான் நமக்கு இப்போ நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். 253 வந்து நமக்கு சூப்பராக கொடுத்து நம்மளும் நம்ம கொடுத்த நம்பர் அதான் கொடுத்துருந்தோம். ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த ஓல்டு ரிசல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் முயற்சி பண்ணியிருந்தாங்க பாருங்க. 693, அதுக்கப்புறம் 740, 137, 782, 612. இதில் அந்த ரெண்டு ரிசல்ட் மட்டும் தான் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆயிருக்கே தவிர மற்றபடி எதுவும் மேட்ச் ஆகலை இல்லையா? அதே மாதிரி எப்பயுமே கொஞ்சம் ரேண்டமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு எஸ்எஸ் கம்பெனி கொஞ்சம் ஆடுவாங்க. அப்படி ரேண்டமாக ஆடினா கூட நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாராவது டியர் பார்க்காம இருக்கிறீங்க அப்படின்னா டியர் நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே கொடுக்குறோம், நீங்கள் போய் பாருங்கள். நான் டியர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ரெண்டாம் நம்பருக்கான முதல் சாய்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. எனக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க அப்படிங்கிற கணக்கு வருது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஆக்சுவலாக திரும்ப அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக தான் நமக்கு. இது ஏ போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருந்தாலும் பி போர்டில் ஒரு 4 நாளாக இருந்தாலும் சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 16 நாள் இருக்குது, சி போர்டில் ஒரு 4 நாள் தான் ஆச்சு. ஆனால் மொத்தமாக எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு நேற்று கூட அடிச்சிருந்தாங்க, 8ஆம் நம்பர் காலி ஆயிடுச்சு, சரியா? அது போக இன்னும் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான வச்ச நம்பரே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு காருண்ய இது உங்கள் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே 612ன்னு கொடுத்துருந்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி 612 அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்பருக்குள்ள மேட்ச் பண்ணால் கூட ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சேம் டைம் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு நேற்று கொடுத்த மாதிரி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம்? அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து நேற்று ஒரே ஒரு போர்டு தான் எடுத்திருக்காங்க இல்லையா? பி போர்டில் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. நீ வந்து ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 68 நாளைக்கு மேலே பெண்டிங். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள், என்னோட சேர்த்துனா ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அது ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் திரும்ப வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பர் 68 அப்படிங்கிற மாதிரி தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க இல்லையா, நமக்கு 253 கொடுத்துருக்காங்க. அது மாதிரி திரும்ப வந்து நமக்கு 253ல் ஏதாவது அஞ்சாம் நம்பர் எடுத்து அதாவது சி போர்டில் அல்லது ஏ போர்டில் கூட எடுத்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 நம்பர் கொடுத்துருந்தாங்க. 4 நம்பர் வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நேற்று 740 ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு எடுத்தாங்க 4 நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக இன்றைக்கி வந்து 253ன்னு வேறு கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம நேற்று 4 நம்பர் எடுத்து இன்றைக்கி 5ஆம் நம்பர் எடுத்து இதில் இன்னொரு ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி சி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் எடுத்தாங்க. அதுவும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங், ஒரு 15 நாளைக்கு மேலே 16 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுவும் நமக்கு எடுத்தாங்க. இப்போ ஆக்சுவலாக பார்க்க போனால் நமக்கு நேற்று எடுக்கப்பட்ட நம்பரில் நமக்கு அதிகமாக பெண்டிங் இருந்த நம்பர் தான் எடுத்திருந்தாங்க. 5ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, அதிகமாக பெண்டிங் நம்பர் அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, அதுவும் ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் தான். இந்த ரெண்டு நம்பருமே நேற்று பெண்டிங்லேருந்து எடுத்தாங்க. அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் எடுக்கிற கம்பெனி தான். அப்போ நமக்கு நாளைக்கு அதை இன்றைக்கி எடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன், பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வருது அப்படிங்கிறதே பாருங்கள், சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது இது மாதிரி 2 5 அப்படிங்கிற மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட ஒரு 3 போர்டு பெண்டிங், 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 9 நாளாகவும், பி போர்டில் ஒரு 9 நாளாகவும், சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 86 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு நம்ம கொடுக்கக்கூடியது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கும். இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ப்ளஸ் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. 3ஆம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன், சரியா? உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் 2 5 3 அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் எதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது அப்படின்னு, சரியா? இப்போ நம்ம வந்து 253 அப்படிங்கிற நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன் 4 நம்பர்னால் நேற்று 4 நம்பர் ஒரே டைம் நம்ம கொடுத்தாங்க, 740 கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க, நம்ம அப்படியே எடுக்கலை. அப்போ மறுபடியும் இந்த ட்ராவில் எதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு என்னமோ தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 15 நாளைக்கு 10 நாளைக்கு 10வது ட்ரா மாறிடுச்சு. இப்போ 10 ட்ராவுக்கு மேலே ஆடும் போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு வச்ச நம்பரே வைக்காமல் ஓரளவுக்கு பெண்டிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, 4 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது அதிகமாக தான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன சொல்கிறோன்னா 2ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 4க்கு 2க்கு 4ன்னு திரும்ப ஆடலாம் இல்லையா? அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நமக்கு 253ன்னு ஆடிட்டாங்க இல்லையா? இப்போ திரும்ப 4ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 2க்கு 4ன்னு கொடுக்கலாம். அதே மாதிரி 3க்கு 4, 5க்கு 4ன்னு கொடுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர்னு கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர்னு கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே தான் நமக்கு இங்கே இந்த கணக்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5க்கு 5ன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் 2க்கு 3ன்னு மேட்ச் ஆகலாம். அடுத்து 5க்கு 3, அதே மாதிரி 3க்கு 3ங்கிற திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் ரிப்பீட் நம்பர் வரது அப்படிங்கிறத மாற்றம் இல்லை, கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் சொல்கிறேன். அதே சேம் டைம் தான் 2ஆம் நம்பர் 2க்கு 2ன்னு ஆடனாலும் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி 5க்கு 2, அதே மாதிரி 3க்கு 2 அந்த கணக்கெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு இந்த மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடியது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்கன்னா 578ன்னு கொடுத்தாங்க, 578ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு இதில் ட்ரா நம்பரே 493 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அது போய் 253ங்கிற ரிசல்ட் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு நான் கொடுக்கக்கூடிய மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் வந்து 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 3ஆம் நம்பர் 4 நம்பர். ஏன்னா இது பெண்டிங் நம்பருக்குள்ளேயே தான் வரணுங்கிறத என்னோட கணக்கு. ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு 2 ட்ராவுமே பெண்டிங் எடுத்துட்டாங்க. நமக்கு வந்து நேற்று எடுக்கப்பட்டதுலேயும் வந்து 740 அப்படிங்கிறதுலையும் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் அழகாக ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. அதில் 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருந்துச்சு, அது நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி சி போர்டில் ஒரு 8 நாளாக இருந்துச்சு 1ஆம் நம்பர் 0, அது நமக்கு எடுத்தாங்க. அது மாதிரி இந்த ட்ரா அடுத்த ட்ராவிலையும் பார்த்தீங்கன்னா 253 கொடுத்துருக்காங்க. அதில் 2ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் ஒரு 9 நாளாக பெண்டிங் இருந்துச்சு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 26 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் நமக்கு எடுத்து ஆடிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடினதுனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், திரும்ப இதே மாதிரியான மெத்தட்ஸ் தான் நாளைக்கு இன்றைக்கான ஆட்டம், சாரி நாளைக்குங்கிற இன்றைக்கான ஆட்டம் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுது 5 2 5 3 4 அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.